ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 10th முடித்து 11th 12th join பண்ணுற மாணவர்களுக்கு என்ன குரூப் எடுக்கலான்னு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Group to choose in 11th standard சமச்சீர் கல்வி, கவர்மெண்ட்டு சமச்சீர் கல்வி மெயின் சப்ஜெக்ட் எது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப், ஆர்ட்ஸ் குரூப். இப்போ குரூப்பை பொறுத்த வரைக்கும் first point, mark needed to get the decide group. Group decide பண்ணுறதுக்கு மார்க் இம்பார்ட்டன்ட் இல்லை, இருந்தாலும் சயின்ஸ் குரூப்புக்கு அதிக மார்க் எடுத்தவங்க சயின்ஸ் குரூப்பும், கொஞ்சம் கம்மியாக மார்க் எடுத்தவங்க ஆர்ட்ஸ் குரூப்பும் கொடுக்குறாங்க. ஏன்னா சயின்ஸ் குரூப்பில் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கம்மி மார்க் எடுத்தவங்களால படிக்க முடியாதுன்னு ஒரே ரீசன்கோசரம் தான் பெரும்பாலான ஸ்கூலில் நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் சயின்ஸ் குரூப் கொடுக்குறாங்க. ஆர்ட்ஸ் குரூப் வந்து மார்க் கம்மியாக இருக்காங்க, 300 கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ சயின்ஸ் குரூப் பொறுத்த வரைக்கும் 350 எபோவ் இருக்கிறவங்களுக்கு சயின்ஸ் குரூப் கொடுக்குறாங்க. இதே கேஸ்ட் வைஸ் கொடுக்குறது இருக்குது. ஸோ அது ஒரு ஸ்கூலை பொறுத்து இருக்கு மாடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா changing the board from Samacheer to CBSE. நீங்கள் விருப்பப்பட்டால் சமச்சீர்லேருந்து சேஞ்ச் டு சிபிஎஸ்சி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் சமச்சீரில் நீங்கள் ஈஸியாக படிச்சுட்டு சிபிஎஸ்சி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் சிபிஎஸ்சி மாறுறதுனா கொஞ்சம் யோசித்து மாறிக்குங்க. அதேமாதிரி moving from Tamil medium to English medium, Tamil மீடியத்துலேருந்து English medium மாறலாம். அதேமாதிரி இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து தமிழ் மீடியத்துக்கு மாறலாம். ஸோ அதெல்லாம் உங்கள் சூஸிங், உங்கள் விருப்பம் தான். ஆனால் தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் மாறினீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா மார்க் கம்மியாயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல காலேஜுக்கு சீட் கிடைக்காது. ஸோ அதனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தமிழ் மீடியத்தில் படிக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் குரூப் எடுக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இம்பார்ட்டன்ட் இல்லை. Computer group with no computer knowledge, அதுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இதை நீங்கள் எழுதுறதுக்கு குரூப் முக்கியம் இல்லை. நீங்கள் என்ன குரூப் முடித்து காலேஜில் ஒரு டிகிரி முடிச்சிங்கன்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் 10th முடிச்சும் கூடி குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. So UPSC and TNPSC exam நீங்கள் எனி டிகிரி முடித்தாலும் உங்களுக்கு எழுதலாம். அதேமாதிரி 10th முடித்தவங்க டிப்ளமோ இன் பாலிடெக்னிக் காலேஜ். இப்போ டிப்ளமோ பாலிடெக்னிக் காலேஜ் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒரு சில காலேஜ் டிப்ளமோ சொல்லுவாங்க, ஒரு சில பாலிடெக்னிக் பாங்க, ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் அதேமாதிரி ஐடிஐ இருக்குது 10th முடிச்சு படிக்கிறவங்களுக்கு. நீங்கள் இதுலேயும் போய் படிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ அதை பற்றி பார்க்க போகிறதில்ல. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், டிப்ளமா பாலிடெக்னிக் பற்றி. இப்போ நம்ம பற்றி இப்போ குரூப் பற்றி தான் பார்க்க போகிறோம். 11th நம்மளுக்கு ரெண்டு விதமான குரூப் இருக்குது. இப்போ சயின்ஸ் குரூப் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆர்ட்ஸ் குரூப்பு அடுத்த வீடியோவில் போடுறேன். சயின்ஸ் குரூப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா கவனிச்சுக்கோங்க. சயின்ஸ் குரூப் பொறுத்த வரைக்கும் நம்மளை எந்த மாதிரிலாம் எடுக்கலான்னு சொல்கிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் அது ஒரு குரூப்பும், பயோ மேக்ஸ் அது ஒரு குரூப்பும், பியூர் சயின்ஸ் அது ஒரு குரூப்பும், பியூர் சயின்ஸ் அது ஒரு குரூப்பும் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் பொறுத்தவரைக்கும் என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னா physics, chemistry, maths and computer science. இதுதான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பில் இருக்கும். அதேமாதிரி பயோ மேக்ஸ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths, biology. Computer science முதல்ல பயாலஜி இருக்கும். பியூர் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இருக்கும். மேக்ஸ் இருக்காது. ஸோ அது மட்டும்தான் அதில் இருக்கும், மேக்ஸ் மட்டும்தான் இருக்காது. கிட்டத்தட்ட இதெல்லாம் சயின்ஸ் குரூப்பு, பியூர் சயின்ஸ். இது ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வேரியேஷன் ஆகும். ஒவ்வொரு ஸ்கூலில் இது ஃபஸ்ட் குரூப், இது எல்லாமே ஃபஸ்ட் குரூப் தான். பியூர் சயின்ஸுங்கிறது செகண்ட் குரூப் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பு பிடிச்சிங்கன்னா காலேஜ் என்னென்ன காலேஜ் ஜாயின் பண்ணலான்னு சொல்கிறேன். என்னென்ன காலேஜில் என்னென்ன குரூப் ஜாயின் பண்ணலாம், என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் மேக்ஸ் எடுத்திங்கன்னா காலேஜில் நீங்கள் பிஇ, பிடெக் ஜாயின் பண்ணலாம். இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, இன்ஜினியரிங் தான் அது, பிஇ பிடெக். அதேமாதிரி பிஆர்க் ஆர்கிடெக்சர் அதுக்கு ஜாயின் பண்ணலாம். அப்புறம் டேட்டா சயின்ஸ் அதுக்கு ஜாயின் பண்ணலாம். அதுக்கு பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதுக்கு ஜாயின் பண்ணலாம். அதேமாதிரி பிஎஸ்சியில் science group any physics, chemistry, maths, botany, zoology, physics இதில் பயாலஜி குரூப் மட்டும் எடுக்க முடியாது, எக்ஸப்ட் பயாலஜி. சயின்ஸ் குரூப் எது நீ வேணால் எடுத்துக்கலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் தமிழ், இங்கிலீஷ் அது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பயோ மேக்ஸ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு நீட் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். எம்பிபிஎஸ்சில் என்ட்ரன்ஸ் நீட் எழுதுனீங்கன்னா எம்பிபிஎஸ், பிடிஎஸ் ஜாயின் பண்ணலாம். அப்புறம் ஃபார்மசி, பேராமெடிக்கல் கோர்சஸ் அதுக்கு ஜாயின் பண்ணலாம். அதேமாதிரி நீங்கள் பயோ மேக்ஸ் எடுத்திங்கன்னா பிஇ ஜாயின் பண்ணலாம், பிஇ பிடெக் ஜாயின் பண்ணலாம். Engineering and technology BArch join பண்ணலாம். அண்ட் டேட்டா சயின்ஸ் ஜாயின் பண்ணலாம். BCA join, BSc computer science join பண்ணலாம். பிஎஸ்சியில் சயின்ஸில் எல்லா குரூப் எடுக்கலாம். Physics, chemistry, maths, biology, zoology இது எல்லா குரூப் எடுக்கலாம். பயோ மேக்ஸ் எடுத்திங்கன்னா இது எல்லா இதுக்கும் நீங்கள் போகலாம். சயின்ஸ் சம்மந்தமாக ரிலேட்டட் இருக்கிற எல்லா குரூப்புக்கும் நீங்கள் போகலாம். தமிழ், இங்கிலீஷ் லிட்ரேச்சரும் எடுக்கலாம் நீங்கள். அதேமாதிரி பியூர் சயின்ஸ் பார்த்திங்கன்னா என்னென்ன குரூப் எடுக்க முடியும்னா எம்பிபிஎஸ், பிடிஎஸ் நீட் எழுதணும், ஃபார்மசி படிக்கலாம், பேராமெடிக்கல் கோர்சஸ் படிக்கலாம், பிஎஸ்சி சயின்ஸ் சப்ஜெக்ட் படிக்கலாம். எக்ஸப்ட் மேக்ஸ், ஃபிசிக்ஸ் மட்டும் நீங்கள் எடுக்க முடியாது. ஓகேங்களா? இதை pure science groups. Okay friends, next வீடியோவில் ஆர்ட்ஸ் குரூப் பற்றி பார்க்க போகிறோம். Thank you. Please like me, subscribe me. Thank you.